விமானத்தின் இன்ஜின்களின் ஒருவித இரைச்சல் தொடர்ச்சியான ஒரு தாளம் போல் காதுகளில் நிறைந்திருந்தது. சுழற்சி செய்யப்பட்ட காற்றின் வாசனையும் எப்போதோ பரிமாறப்பட்ட காஃபியின் லேசான வாசமும் கலந்த ஒருவித அலுப்பு கேபினுக்குள் பரவியிருந்தது. திடீரென ஏற்பட்ட ஒரு சிறிய குலுக்கலில் பாதி மயக்கத்திலிருந்த கோபு கண் விழித்தான். சீட் பெல்ட் சைன் இன்னும் ஒளிரவில்லை. ஆனாலும் அவன் நெஞ்சில் ஒரு பிடிசையை உணர்ந்தான். ஒவ்வொரு முறை ஊருக்கு திரும்புவதும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த முறை அது வழக்கத்தை விட பெரியது. இந்த குலுக்கல் ஒரு அபசகுணமில்லையே என்று சும்மா நினைத்துப் பார்த்தான். நினைவுகள் மீண்டும் மழையாய் பொழியத் தொடங்கியது. கடைசி முறை ஃபோன் செய்தபோது அம்மாவின் குரலில் ஒரு தடுமாற்றம். டேய், எனக்கு இங்கு தனியா ஒரு துணை இல்லாம. வார்த்தைகள் முறிந்தன. அப்பா போனதிலிருந்து அந்த பெரிய வீட்டில் அம்மா தனியாக இருக்கிறாள். அம்மா, நான் இந்த லீவுக்கு வந்து நம்ம ஒரு கல்யாணத்தை முடிச்சிடலாம். மறுமுனையில் ஒரு நிசப்தம். பிறகு ஒரு மெல்லிய சிரிப்பு. இந்த வெளியூர்ல இருக்க கல்ஃப்ல இருக்கவனுக்கு இப்போ யாரும் பொண்ணு குடுக்கறது இல்லையாண்டா. எப்படியோ என் மோனுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க நான் வேண்டிக்கிறேன். அது ஒரு தமாஷா இருந்ததில்ல. அம்மாவின் பயம் பாலைவனத்தில் வேலை செய்பவர்களின் இளமை அங்கேயே உருகி தீர்ந்துவிடும் என்றும், வயது தப்பி ஊருக்கு திரும்பும்போது நாட்டில் எதுவும் பாக்கி இருக்காது என்றும் பயப்படும் ஒரு பாவம் அம்மா. அப்புறம் கல்ஃப்ல இருக்கவன்லாம் பொண்ணு கட்டாமல் அவா இருக்கா? உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. சரி, நான் வந்து இறங்குனது தானே ஆச்சு, நம்ம பார்க்கலாம். அப்படி சும்மா பார்த்தா போதாது. அம்மாவின் குரல் கம்பீரமானது. நான் இந்த தடவை போகும்போது எனக்கு இங்க ஒரு துணை வேணும். இந்த வீட்ல இப்படி தனியாவே இருக்கிறது அலுத்து போச்சு. உங்க அப்பா போனதுக்கு பிறகு ஒவ்வொரு ராத்திரியும் எப்படி தள்ளுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அம்மாவின் தனிமையின் ஆழம் கோபுவின் நெஞ்சில் ஒரு பாரமாய் இறங்கியது. முப்பத்தி இரண்டு வயது ஆகிறது. சொந்தமாக ஒரு வாழ்க்கையை துவங்க தாமதமாகவில்லை. ஆனால் அது அம்மாவின் சமாதானத்தையும் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த லீவ் அம்மாய்க்கு ஒரு துணையாகவும் தனக்கொரு மனைவியாகவும் ஒரு பெண்ணை கண்டிட்ட மட்டுமே. பாலைவனத்தின் குளிரில்லாத அறையில் தனிமையில் வாழ்வது அவனுக்கும் சலித்துப் போயிருந்தது. காட்சி இரண்டு. வெளியூரிலிருந்து வந்து இரண்டு வாரங்கள் ஆகின்றன. பொண்ணு பார்க்கும் படலம் ஒரு யாகம் போலவே தொடர்ந்தது. புரோக்கர் பிரகாஷ் அண்ணன் ஒன்றின் பின் ஒன்றாக வரன்களை கொண்டு வந்தார். இது ஒரு நல்ல இடம்பா, ஒரே பொண்ணு, உன்னை அவங்க தத்தெடுத்த மாதிரி ஆகிடும். புரோக்கர் அண்ணனின் ஸ்திரம் பல்லவி. அன்றும் அப்படித்தான் ஒரு வீட்டிற்கு சென்றார்கள். அம்மா நன்றாக அலங்கரித்திருந்தாள். அம்மாவின் முகத்தில் தெரியும் எதிர்பார்ப்பை பார்க்கும்போது கோபுவுக்கு டென்ஷன் கூடும். புரோக்கருடன் அந்த வீட்டிற்குள் நுழையும் போது நல்ல வரவேற்பு. முற்றம் நிறைய செடிகள். பெண் சாயமுடாய் வந்தாள். பெயர் ரஷ்மி. பிகாம் முடித்திருக்கிறாள். கோபு, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா? பெண் தண்ணீர் கொடுத்துவிட்டு போனதும் எல்லாரும் இடம் மாறியதும் புரோக்கர் மெதுவாக கேட்டார். கொஞ்சம் நிறம் கம்மியா இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல பொண்ணுன்னு தோணுது. ஆ, அப்ப சரி. அப்புறம் ஏதாவது பேசணும்னா பேசிக்கோங்க. அதெல்லாம் இப்ப வேணாம், நம்ம அப்புறமா பேசிக்கலாம். என்னப்பா கோபு, உனக்கு வேணான்னாலும் அவளுக்கு ஏதாவது கேட்க இருக்கும்ல, இப்பத்த குட்டியலாச்சே.
இல்ல, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனா அம்மாவுக்கு பிடிச்ச மட்டும்தான் நான் கட்டிக்க போறேன். புரோக்கர் அவனை முறைத்து பார்த்தார். என்னப்பா நீ நீயா கட்டிக்க போற இல்ல அம்மாவா? உனக்கு பிடிச்சா அப்புறம் அம்மாவுக்கு என்ன பிரச்சனை? நான் கல்ஃப்ல இருக்கேன்ல, நான் ரெண்டு மாசம் கழிச்சு போயிடுவேன். அதனால என்னை விட அதிகமா ஜீவிக்க வேண்டியது என் அம்மாவோட தான். அப்போ என்னை காட்டிலும் அதிகமா இஷ்டப்பட வேண்டியதும் அம்மாதானே? ஆ போப்பா, இப்பத்த காலத்துல யாராவது இதெல்லாம் பாக்குறா? தனக்கு பிடிச்சத கட்டிக்கிட்டு போறாங்க. இதுக்கெல்லாம் இப்பத்த குட்டிகள் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணமான உடனே ஃப்ளைட் ஏறணும். அதுக்கு சம்மதிக்கலனா எனக்கு வேண்டாம் பிரகாஷ் அண்ணா, நம்ம வேற பார்க்கலாம். எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, இனி அம்மாவும் பார்த்து அவங்களுக்கும் பிடிச்சா இதையே நடத்தலாம். ஆ சரி சரி, மத்தத நான் பாத்துக்கறேன். புரோக்கர் மனசில்லாம சம்மதித்தார். அல்ல, உனக்கு இன்னும் எத்தனை மாசம் லீவ் இருக்கு? மொத்தமே மூணு மாசம்தான். இப்போ பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆ அப்புறம் கோபு, நீ இப்படி அம்மாவோட புள்ளையாவே சுத்திட்டு இருந்தா இப்பத்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்பா. இல்லனாலும் பரவாயில்ல பிரகாஷ் அண்ணா. கோபு புன்னகைத்தான். அப்பா சின்ன வயசுலே இருந்தபோது இந்த குடும்பம் முழுமும் அம்மாவை மற்றொரு கல்யாணத்திற்கு நிர்பந்தித்ததாம். அஞ்சு சின்ன பிள்ளையாக இருந்த அவனை அணைத்து கொண்ட அம்மா சொன்னாள், எனக்கு இன்னும் ஒரு வாழ்க்கை வேண்டாம், இவன் போதும். அந்த அம்மாய்க்கு இஷ்டமானால் மட்டும் பதி தனக்கு பெண்ணு. சொல்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். இத்தனை காலம் தனக்கு வேண்டி வாழ்ந்த அம்மா
சந்தோஷங்களை பார்த்துத்தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு நல்ல நிமிஷமும் தொடங்க வேண்டும். அன்று மாலை வரை காத்திருந்தான் அவர்களின் பதிலை அறிய. அம்மா சாமி அறையிலிருந்து இன்னும் வரவில்லை. அன்று நல்ல மழை. சாயங்கால பூஜையை வீட்டிலேயே செய்தார்கள். கோபு, உன் பிரார்த்தனை முடிஞ்சதா? ஆ, அந்த புரோக்கர் பிரகாஷ் வராரு. அம்மாவின் குரலில் பிரதீட்சை. உட்காரக்கூட நேரமில்லாமல் அவர் வந்த விஷயத்தைச் சொன்னார். அது நடக்காது கோபு. உன் கூட அவள கல்ஃபுக்கு உடனே கூட்டிட்டு போக மாட்டேன்னு தெரிஞ்சதும் அவங்களுக்கு விருப்பம் இல்லையாம். அப்புறம் அம்மாவோட தங்கி அம்மாவை பாத்துக்கணுங்கிற கண்டிஷனும் இருக்கே, அது எப்படி சரியாகும்? நான் எல்லாத்தையும் முதல்லயே சொன்னனே. என்ன பண்றது, அவங்க அப்படிதான் சொல்றாங்க. இப்போ நீ உன் முடிவை மாத்திக்கிட்டா இது நடக்கும். அப்படின்னா எனக்கு வேண்டாம், நம்ம வேற பார்க்கலாம். இனிமே நான் பார்த்து உன் டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி பொண்ணு என் லிஸ்ட்ல இல்லையப்பா. பொண்ணுங்களுக்காக பசங்க அலையிற காலத்துல இதுக்காக நான் எவ்ளோ ஓடிட்டேன். என் செருப்பு தேஞ்சதுதான் மிச்சம். கோபு உடனே ஒரு இரண்டாயிரம் ரூபாயை எடுத்து கையில் கொடுத்தான். பிரகாஷ் அண்ணா, ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நமக்குன்னு விதிச்சது நம்மள தேடி வரும். அதுவரை இந்த ஓட்டம் ஓடத்தானே வேணும். அப்புறம் சொல்லாம இருப்பேனா? என் பிள்ளைக்கு நல்ல ஒரு குட்டியை நான் தானே ஒப்பிச்சு தரும். வாங்கிய ரெண்டாயிரத்தின் நன்றி அந்த வார்த்தைகளில் தெரிந்தது. அவர் போனதும் திருச்சி அகத்தைக்கு செல்லும்போது வாசல் நிலைக்கப்புறம் வானத்தை நோக்கி கைகளை நீட்டி பிரார்த்திக்கின்ற அம்மாவைத்தான் கோபு பார்ப்பது. தெய்வமே, என் அம்மாவின் பிரார்த்தனையை நீ ஸ்வீகரிக்கனே.
நிராசையுடன் ஒரு பெருமூச்சோடு அந்த இரவும் முடிந்தது. இந்த வீட்டை அன்று அப்பா கட்டியது நல்ல ஒரு முடிவு. இல்லையென்றால் இன்று அம்மா மிகவும் ஒற்றப்பட்டு போயிருப்பாள். அப்பாவின் தம்பி மகன்தான் சுரேஷ். அவனுக்கு கொஞ்சம் அறிவு வளர்ச்சி கம்மி. என்னை விட ரெண்டு மூணு வயது மூத்தவன். சுரேஷ் என்ற பெயரை அவனது பாஷையில் சுரு என்றுதான் சொல்வான். போக போக எல்லாரும் அதையே கூப்பிடத் தொடங்கினார்கள். அவன் அம்மைக்கு நல்ல ஒரு உதவியாள். எப்போதும் இங்கேதான் இருப்பான். கோபண்ணே, கல்யாணம் ஓகே ஆச்சா? நேற்றே பொண்ணு பார்த்த சர்ச்சை முருகும்போது ஒன்றும் அறியாமல் சுரு கேட்டான். இல்லடா, சரியாகும்போது நான் உன்கிட்ட சொல்றேன். அவனது நிஷ்களங்கமான சிரிப்பும் பேச்சும் அம்மாவின் ஏகாந்ததைக்கு பெரிய ஆறுதல். கோபு இல்லாத போது அம்மாக்கு துணை சுருதான். அம்மா, டீ. கோபு டீயுடன் அம்மாவின் அருகே சென்றான். அம்மா முற்றத்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். சுரு எங்க? அவ அப்புறத்து கோழியை அவுத்து விட்டுட்டு இருக்கான். பாவம், அவன் இல்லைங்கே அம்மா இங்கே ஒட்டக்காயிடுமல்ல. கோபு ஒன்றும் மிண்டியில்லை. அப்பாவின் மரணத்திற்குப் பிறகு அம்மா அனுபவித்த கஷ்டங்கள் ஒன்றொன்றாய் ஓர்மண்டது. வயசிருக்கு, ஒரு கல்யாணம் கூடி கைச்சோ என்று பலரும் உபதேசித்தனர். அண்ணா அம்மா எல்லாரிடமும் சொன்னாள், எனக்கு இனி ஒரு வாழ்க்கை வேண்டாம், இவன் மதி. அந்த ஏகாந்ததையின் ஆழம்தான் இன்று தான் கல்யாணம் கழிக்க வேண்டுமென்கிற ஆக்கிரகமாய் மாறியதை கோபு திரித்தருவியாக இருந்தான். காலையில் பிரார்த்தனை முடிந்து வந்தவுடன் டீ தயாராக இருந்தது. அம்மா, நான் கொஞ்சம் கிரவுண்ட் வரைக்கும் போயிட்டு வரேன். நீங்க ரெடியானதும் கூப்பிடுங்க. இப்ப போனா நண்பர்கள் எல்லாரும் இருப்பாங்க, சீக்கிரம் வந்துடுறேன். மா, நீ விளையாடலாம் நிக்கண்டா, கேட்டோ? இல்லம்மா, சீக்கிரம் வந்துடுறேன். சொந்தக்கார வீடுகளுக்கெல்லாம் போய் ரொம்ப நாளாகி என்று அம்மா சொல்லிக்கொண்டே இருந்தாள். அது ஒரு முடக்கம் போல கிடந்தது. கிரவுண்டிலிருந்து வந்தபோது சுருவும் ரெடியாகி நின்றான். நல்ல புத்தம் புதிய சட்டையெல்லாம் போட்டு. அவனும் வரட்டுண்டா, சுருவை வேற யாரும் எங்கேயும் கூட்டிட்டு போறதில்ல. வந்தா அம்மாக்கு வர்த்தமான பேரே அவராளாச்சு. சுருவின் முகம் சந்தோஷம் கொண்டு விடர்ந்து அவன் ஓடிப்போய் பின் சீட்டில் ஏறிக்கொண்டான். ஜங்ஷனில் இருந்த கடையின் முன்னே வண்டி நிறுத்தினார். அம்மா, எத்தனை வீட்டுக்கு கயறணும்? அதுக்கேத்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம். ஒரு அஞ்சு கவர் வாங்கிக்கோ, பேக்கரி பலகாரம் போதும். காரின் முன் சீட்டில் அம்மாவை இருத்தி இப்படி யாத்திரை செய்ய ஒரு பிரத்யேக சுகமான. அம்மாவின் பழைய கதைகளை கேட்டு இடைக்கிடை சுருவின் தமாஷைகளும். அம்மா, நம்ம போற வீட்ல டீ தருவாங்களா? சுருவின் சந்தேகம். தருவாங்க, சில சமயம் பாயாசமும் தருவாங்க. அம்மா சிரித்தாள்.
மெயின் ரோட்டிலிருந்து ஒரு சந்துக்குள் வண்டி திரும்பியது. மிகவும் பதுக்கவேதான் வண்டி ஓட்டுவது. ஒரு வண்டி நெருங்கிப் போக மட்டும் இடுங்கிய சாலை. ரோடின் இருவசமும் வீடுகள். ஒரு வீட்டின் முன்னே அசாதாரணமான ஓர் ஆட்கூட்டம். அம்மா, ஏதோ பிரச்சனை போல. வண்டியை நிறுத்தினான். ரோடோடு ஒட்டியிருந்த ஒரு சிறிய வீட்டின் முன்னால்தான் ஆட்கூட்டம். ஒரு ஸ்திரீயின் உரந்த சப்தம் வெளியே கேட்டது. உனக்கும் உன் குழந்தைக்கும் செலவுக்கு காசு தர எங்க அப்பன் பணம் காய்க்கிற மரம் ஒண்ணு வச்சிருக்கல. உனக்கு கீழே இன்னும் மூணு பொண்ணு இருக்கு, இறங்கடி விழுந்த. கூட்டத்தில் யாரோ அவரிடம் மறுத்து பேசினார். அவ அந்த குழந்தைய கொண்டு எங்க போவா? அப்படின்னா அவளை யாராவது கட்டி கொடுக்கணும்ல. ஆ, அப்ப நீயே கட்டிக்கோ, உனக்கு முடியாதுல்ல. அதான் இந்த கொச்சையும் தூக்கி பிடிச்சு நிக்கிற ஒருத்தியை நீ யார் கட்டிக்க போறாக? கொஞ்சம் தோல் வெள்ளை இருக்குங்கிற திமிழ் அவளுக்கு. பேச்சை கேட்டு கோபுவும் அம்மாவும் காரிலிருந்து இறங்கினார்கள். இப்ப என்னாச்சு? இனி காலையில உண்ட அந்த வயசான பணக்காரன் அவளை கூட்டிட்டு போக தயாராக இருந்தார். அப்போ அவளுக்கு அவரை பிற்றமற்ற. ஏண்டி அவரை வேண்டான்னு சொல்ல, நீ மோங்காத எல்லாரும் கேட்க சொல்லுடி. ஒரு சின்ன குழந்தையை இடுப்பில் வைத்திருந்த ஒரு இளம்பெண்ணை மாயாவை அந்த ஸ்திரீ ஆட்களின் முன்னிலை இழுத்து வந்தாள். நிஸ்ஸகாயாய் அழுது கலங்கிய கண்களோடு குழந்தையை முறுகப் பிடித்தவள் நின்றாள். இங்க என்ன பிரச்சனை? வாசலில் முட்டுகாலில் முகம் சேர்த்து அமர்ந்திருந்த மெலிந்த ஒரு மனிதன், அவளது அப்பா, மெல்ல எழுந்து வந்தார். என் மோளையும் அவள் குட்டியும் கூட்டிட்டு நான் எங்காவது போயிடுறேன், எனக்கு போதும் இப்படி. அந்த சாது மனிதன் அந்த பெண்ணை அணைத்து கொண்டு கரைந்தார்.
நீங்க இவள மட்டும் கூட்டிட்டு போறீங்கன்னா இவிட இருக்கே மூணு, அவங்களையும் கூட்டிட்டு போங்க. என்னத்து வேணும் நான் எங்கேயாவது நிம்மதியா வாழ. சித்தியின் குரல் மீண்டும் உயர்ந்தது. எல்லாம் கண்டு நிற்கும் அம்மாவின் கண்கள் புழ போலே ஒழுகுந்தது. நிறையுந்த அம்மாவின் கண்களை கோபு அடுத்த காலத்தொன்னும் கண்டதில்லை. அவன் அம்மாவின் தோளில் கை வைத்தான். அம்மா, என்னாச்சு? அவன் கையில் முறுகி பிடித்து கொண்டாள். நானும் இது போலே ஆயிருந்தோடா. உங்க அப்பா போனப்போ உன்னையும் இடுப்புல வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் நான் பிடிச்சு நின்ன சொந்தக்காரங்க கூட ஒதுக்குனாங்க. அந்த ஆள்கூட்டத்தில் வைத்து கோபு அம்மாவை சேர்த்து பிடித்தான். அம்மாவின் இதயம் இதுபோல எத்தனையோ வலிகளை தாங்கியிருக்கும். அம்மாவின் நெற்றியில் அவன் முத்தமிட்டபோது அவன் கண்ணிலிருந்து விழுந்த நீர்த்துளிகள் இந்த மகனின் இதயம் பொட்டி ஒழுகியதாயிருந்தது. அம்மா ஸ்வயம் கட்டுப்படுத்திக் கொண்டே மாயாவின் அருகே சென்றாள். மோளே! அந்த அழைப்பில் அதுவரை நிசங்கியா இருந்த அவளுடைய முகம் உன்னு விடர்ந்தது. மோளே, எத்தனை வருஷம் ஆச்சு உன் ஃபர்தாവ് இருந்து? ஒரு வருஷம் ஆச்சுங்க. என் மோளு குறைச்சு கூடி வலுதாயால் ஏதாவது வேலை செஞ்சு ஜீவிக்குமா இருந்தோ. இப்போ சித்திக்கு சும்மாவே எங்களை இஷ்டமல்லா. அப்போ மோளை இப்படி ஒற்றக்காக்கி வேலைக்கு போகவும் எனக்கு பயமா இருக்கு. அப்போ ஏதாவது கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கலாம்ல அப்படி தோணுச்சுங்க. ஆனா என்னை விட ரெட்டிப்பு வயசுல இருக்கிறவங்க கிட்ட அவங்க ஆசையை தீர்க்கறதுக்காக மட்டும் ரெண்டாம் தாரமா போறதை விட இந்த சித்தியோட திட்ட கேட்கறது தான் நல்லதுன்னு தோணுச்சு.
கண்டி அவளோட பூனை கண்ணீர. ஏய், உள்ள போடி. அந்த ஸ்திரீ அவளை பிடித்து சிறிய வீட்டின் அகத்தேட்டு தள்ள வந்தாள். தொடாத அவளை. அம்மாவின் சப்தம் ரொம்ப தூரத்தில் ஒலித்தது. ஆள்கூட்டம் ஒரு நிமிஷம் நிசப்தமானது. அம்மா அவளது கையிலிருந்து அந்த குஞ்சினை கை நீட்டி வாங்கினார். வேண்டாம், தேகத்தில் அழுக்கு என்றவள் சொல்லிக் கொண்டே இருந்தாள். இருந்த குறிச்சு முடியை ஒரு பூ போல மேலில் கெட்டி வைத்து நிறம் மங்கிய சிறிய உடை போட்டிருந்த அந்த சுந்தரி குட்டி அம்மாவின் கையிலிருந்து என்னை எடுத்துக்கங்க என்பது போல கோபுவிடம் தாவி குதித்தது. கோபு அவளை எடுத்தான். முகத்தை பல இடத்தும் கரிப்பிடித்திருக்கின்றது. அவன் அடுத்து வந்ததும் அவளது குஞ்சு முகத்தில் சிரிப்பு விடர்ந்தது. அவனது டீஷர்ட்டை அவள் வாசனைத்து பார்த்தாள். அவளது குஞ்சு மூக்கு கூடுதல் விடர்த்தி அவள் மீண்டும் மீண்டும் வாசனித்தாள். எனக்கு ஒரு உம்மா தா. உம்மா தந்த பிறகு நாணத்தோட சிரித்தாள். என்ன மோளோட பேரு? என் பேரு அனு. என்ன அம்மச்சி என்ன பொண்ணுன்னு கூப்பிடுவாங்க. நம்ம கூட வரியா அன்னுக்குட்டி? நான் வரேன். கோபு அந்த குஞ்சு சொந்தரி குட்டியுமாய் காரில் வந்து ஏறினான். அவள் ஆதியமாய் காரில் ஏறுவது போல அம்பரந்து சுற்றும் பார்த்தாள். வீட்டிற்கு நல்கும் வேந்தி வாங்கிய சாக்லேட் பாக்ஸை அந்த குஞ்சு கைகளில் நல்கும்போது உண்மையா கனவா என்று அறியாது அந்த குஞ்சு மனசு ஆச்சரியப்பட்டது. அவ்வளவு நேரம் கோபுவின் காரின் அருகில் நின்ற சுரு மிடோலார் சாக்லேட் பாக்கெட்டை நல்கினான். அப்போதைக்கும் அம்மா மாயாவின் அப்பாவையும் அங்கே கூடி நின்ற பெரியவர்களையும் மாற்றி நிறுத்தி பேசத் தொடங்கினார். சில நேரங்களில் அம்மா அப்படித்தான், ஒரு ஆணின் தைரியம் வந்துவிடும். அந்த குட்டியின் காரியத்தில் இன்று ஒரு தீர்மானம் எடுக்காமல் அம்மா அடங்க மாட்டார். இப்போது அம்மா மாயாவிடம்தான் பேசுகிறார். என்கிட்ட ஒரு பையன் எடுக்கான், இதுவரை கல்யாணம் ஆகல. மோளுக்கு சம்மதமானங்கே நம்ம ஆலோசிக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குமா? நான் ஒரு விதவை, எனக்கு ஒரு மோள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் என்னையும் என் குழந்தையும் ஏத்துக்க தயாரா ஒருத்தர் வர்றாருன்னா அவர்கிட்ட ஏதோ குறை இருக்கும். இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா அவங்க வீட்டுக்காரோட சம்மதத்தோட மனசுபூர்வமா இஷ்டப்பட்டு என்ன கல்யாணம் செய்யணும். என் உடம்ப மட்டும் நினைச்சு வரக்கூடாது. ஏதாவது ஒரு கிறுக்கனா இருப்பான். கூட்டத்தில் அரோபரனார். அம்மா காரை நோக்கினார். சுரு மிடோலார்க் சாக்லேட் பாக்கெட்டுடன் காரின் வெளியே நின்று கைவீசி காண்பித்தான். அங்கே கூடி நின்றவர்கள் புதிய மாப்பிள்ளையை கண்டார்கள். சுரு அப்போதும் சிரித்துக் கொண்டே இருந்தான்.
அந்த கிறுக்கனாதானே? கிறுக்கன்னா கிறுக்கன், இங்கெத்த சல்லியம் ஒழியுதில்ல. சித்தியின் முகத்தில் ஒரு புச்சம் கலந்த சிரிப்பு விடர்ந்தது. மாயாவின் முகத்தில் தொட்டு முன்பு கண்ட நேரிய பிரதீட்சை மாஞ்சிருந்தோ. அவள் தலைதாழ்த்தி நின்றாள். இருந்தாலும் இந்த நரகத்திலிருந்து ஒரு விடுதலை, அது சுருவாக இருந்தால் அங்கனே? அவள் நிசப்தையாய் விதியைச் சபித்தாள். அம்மா கோப்புவின் அடுத்தேக்கு வந்தாள். முகத்தில் உறுதியான தீர்மானம் தெரிந்தது. அம்மா, எல்லாம் முடிவா? ஆமா, நம்ம இவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போனா என்ன? அதுக்கு அவள் தயாராகுமோ? உன் பிளான் ரெடினா சரி. என்ன பின்ன அவங்களையும் கூட்டிட்டு வேகம் வந்து வண்டியில் கயறு. அப்படி எப்படி? நீ இங்க வா. சுருவும் கோப்புவும் வருவதைக் கண்டதும் ஆட்கள் ஒதுங்கி நின்றனர். சுருவுக்கு ஆரோ நாற்காலி இழுத்து போட்டுக் கொடுத்தார்.